குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம். வயநாடு வந்தார் பினராயி, ராகுல் பிரியங்காவும் வருகை. கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி இறந்தவர்களின் எண்ணிக்கை இருநூற்றி எண்பத்தி இரண்டாக அதிகரித்துள்ளது. ஆயிரத்து ஐநூற்றுக்கும் அதிகமானோர் மீட்கப்பட்டுள்ளனர். மீட்புப் பணிகள் தொடர்ந்து மூன்றாவது நாளாக நடந்து வருகிறது. இந்நிலையில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட முண்டக்கை, சூரல்மலை, மேப்பாடி பகுதிகளை கேரள முதல்வர் பினராயி விஜயன் ஹெலிகாப்டரில் சென்று ஆய்வு செய்தார். நிலச்சரிவினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்வதற்காக வயநாடு வந்தார். அதேபோல் லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல், காங்கிரஸ் பொதுச் செயலர் பிரியங்கா ஆகியோர் இன்று காலை கண்ணூர் ஏர்போர்ட் வந்தனர். அங்கிருந்து கார் மூலம் வயநாடு புறப்பட்டுச் சென்றனர்.
முண்டக்கைக்கு உபகரணங்கள் கொண்டு செல்ல வழி கிடைத்தது. கேரளா வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் முண்டக்கை சூரல்மலை பகுதிகள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளன. சூரல்மலை டு முண்டக்கைக்கு செல்லும் வழியிலிருந்த பாலம் ஆற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. பாலம் இருந்த பகுதியை தாண்டி சென்று மீட்புப் பணியை மேற்கொள்வதில் சிரமம் ஏற்பட்டது. அங்கு இடிபாடுகள் அதிகம் இருப்பதால் பலர் மண்ணில் புதைந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. இதனால் நூற்று அறுபது ராணுவ பொறியாளர்கள் இணைந்து இரண்டு நாட்களாக தற்காலிக இரும்பு பாலம் அமைக்கும் பணியை மேற்கொண்டனர். தற்போது பாலம் பணிகள் முடிந்துள்ளன.
ടീമിലുള്ള ആളുകളുടെ എണ്ണം.
தற்காலிக பாலம் அமைக்கப்பட்டதால் மீட்பு பணிகளுக்கு தேவையான உபகரணங்களை முண்டக்கைக்கு எளிதாக கொண்டு செல்ல முடியும். மிகவும் சிக்கலான இந்த மீட்பு பணிகளை விரைவாக மேற்கொள்ள இந்த பாலம் கைகொடுக்கும் என்று ராணுவ கமாண்டர் மேத்யூ தெரிவித்தார்.
thirtieth of uh, July uh, to help uh, the affected people of Wayanad and government of Kerala in this rescue operation. It is a very complex operation and we are uh, confident of uh, rescuing or uh, taking out uh, whatever dead bodies that are unfortunately left into this uh, debris. Uh, within uh, uh, two hours, our bridge will be operational and we'll be able to push in equipment into the site. It is a major effort that we have done to have this bridge established uh, where the old bridge has been washed away, and this will help rescue efforts a lot. Thank you.
வயநாட்டில் மீண்டும் திக் திக் அதிர வைத்த அடுத்த அலர்ட், வெளியேற்றப்படும் மக்கள். கேரளாவின் வயநாடு பகுதியில் வெளுத்து வாங்கிய கனமழையால் சூரல்மலை, முண்டக்கை பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவு நாட்டையே உலுக்கியுள்ளது. மரண எண்ணிக்கை இருநூற்று எண்பதை தாண்டிவிட்டது. நிலச்சரிவு பகுதியிலிருந்து ஆயிரத்து ஐநூறு பேர் மீட்கப்பட்டுள்ளனர். பெரும் சவாலுக்கிடையே மூன்றாவது நாளாக இன்றும் மீட்பு பணி நடக்கிறது. இதற்கிடையே வயநாட்டில் கனமழை நீடிக்கும் என்று வானிலை மையம் இடியை இறக்கியுள்ளது. இன்று வயநாடு, எர்ணாகுளம், இடுக்கி, திருச்சூர், பாலக்காடு, மலப்புரம், கோழிக்கோடு, கண்ணூர், கார்கோடு ஆகிய ஒன்பது மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இன்று இம்மாவட்டங்களில் அறுபத்தி நான்கு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் முதல் நூற்று பதினைந்து புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் வரை மழை கொட்டி தீர்க்க வாய்ப்புள்ளது. இந்த எச்சரிக்கையை தொடர்ந்து ஒன்பது மாவட்டங்களிலும் பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டன. நாளைக்கும் வயநாடு, கோழிக்கோடு, கண்ணூர், காசர்கோடு மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் தொடரும் என்று எச்சரித்துள்ள வானிலை மையம் ஆகஸ்ட் ஆறாம் தேதி வரை இடி மின்னலுடன் கேரளாவில் கனமழை கொட்டி தீர்க்க வாய்ப்பிருப்பதாகவும் கூறியுள்ளது. வயநாட்டில் கனமழை நீடிப்பதால் நிலச்சரிவு அபாயம் இருக்கும் இடங்களிலிருந்து மக்களும் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். இதுவரை எட்டாயிரம் பேர் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
அமித்ஷாவின் அறிக்கை துரதிருஷ்டவசமானது, அமைச்சர் வீணா ஜார்ஜ் விளக்கம். கேரளாவில் ஏற்பட்ட பேரிடர் குறித்து ஒரு வாரத்திற்கு முன்னதாகவே மத்திய அரசு முன்னெச்சரிக்கை விடுத்ததாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ராஜ்யசபாவில் தெரிவித்திருந்தார். முன்னெச்சரிக்கை விடுத்திருந்தும் கேரள அரசு இதுகுறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் குற்றம் சாட்டினார். அமித்ஷாவின் குற்றச்சாட்டை முதல்வர் பினராயி விஜயன் மறுத்தார். இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்த அளவை விட அதிக கனமழை பெய்தது. அது மட்டுமில்லாமல் பேரிடர் பாதிப்பு ஏற்பட்ட பின்பே காலை ஆறு மணி அளவில் முன்னெச்சரிக்கை தகவல் தெரிவிக்கப்பட்டது என்றும் கூறினார். இந்நிலையில் அமித்ஷாவின் அறிக்கை துரதிருஷ்டவசமானது என்றும் மாவட்ட பேரிடர் மேலாண்மை ஆணையத்திடம் அனைத்து தரவுகளும் உள்ளன என்றும் கேரள சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் கூறியுள்ளார். கேரளா முழுவதுமே நிலச்சரிவு அபாயமுள்ள பகுதிகள் உள்ளன என்றும் விளக்கமளித்தார். ஆம்புலன்ஸில் சென்ற உடல்கள் மலர் தூவி மக்கள் அஞ்சலி.
கேரளாவின் வயநாடு மாவட்டம் முண்டக்கை சூரல் மலையில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி இறந்தவர்கள் எண்ணிக்கை இருநூற்றி எண்பதை தாண்டிவிட்டது. நிலச்சரிவில் சிக்கி அடித்துச் செல்லப்பட்டு நிலம்பூர் சாலியாறு மற்றும் கருளாயி வனத்தில் புதைந்த முப்பத்தொன்பது பேரின் உடல்கள் மீட்கப்பட்டு மேம்பாடி மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸில் கொண்டு செல்லப்பட்டன. நீலகிரி மாவட்டம் பந்தலூர் வழியாக ஆம்புலன்ஸுகள் வரிசையாக சென்றபோது சாலையோரத்தில் காத்திருந்த மக்கள் ஆம்புலன்ஸுகள் மீது மலர்களை தூவி இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர்.
மேகவெடிப்பால் கனமழை, வெள்ளத்தில் முப்பத்தாறு பேர் மாயம், ஹிமாச்சலில் சோகம். காலநிலை மாற்றம் காரணமாக உலகம் முழுவதும் இயற்கை பேரிடர்கள் நடந்து வருகின்றன. தூத்துக்குடியில் வரலாறு காணாத மழை, வயநாடு நிலச்சரிவு, டெல்லியில் வெளுத்து வாங்கும் பேய் மழை என பட்டியல் நீள்கிறது. ஹிமாச்சல பிரதேசத்தில் இன்று காலை சிம்லா, மண்டி போன்ற இடங்களில் திடீர் மேகவெடிப்பு காரணமாக கனமழை பெய்து வருகிறது. குலு மாவட்டத்தில் உள்ள மணிகரன் பள்ளத்தாக்கு பகுதியில் ஒரு கட்டடம் அடியோடு சாய்ந்தது. இந்த கனமழைக்கு இதுவரை இரண்டு பேர் பலியாகியுள்ளனர். வெள்ளத்தில் சிக்கிய முப்பத்தாறு பேரை காணவில்லை. கடந்த ஜூன் இருபத்தி ஏழில் ஹிமாச்சல பிரதேசத்தில் பருவமழை காலம் தொடங்கியதிலிருந்து இதுவரை அறுபத்தைந்து பேர் இறந்துள்ளனர்.
பதவிக்காலம் நீட்டிக்கப்படுமா? கவர்னர் ரவி டெல்லி பயணம். நாகாலாந்து கவர்னராக இருந்த ரவி கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தமிழக கவர்னராக பொறுப்பேற்றார். இவரின் பதவிக்காலம் நேற்றுடன் நிறைவடைந்தது. ஆனால் அவரது பதவிக்காலத்தை நீட்டிப்பது தொடர்பாகவும் புதிய கவர்னர் நியமனம் குறித்தும் எந்த தகவலும் வெளியாகவில்லை. மத்திய அரசிடமிருந்து புதிய அறிவிப்பு வரும் வரை ரவியே கவர்னராக நீடிப்பார் என கூறப்படுகிறது. இதனால் கவர்னர் ரவியின் பதவிக்காலம் நீட்டிக்கப்படுமா, புதிய கவர்னர் நியமிக்கப்படுவாரா என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த சூழலில் கவர்னர் ரவி நான்கு நாள் பயணமாக இன்று டெல்லி புறப்பட்டு சென்றார். அவரது செயலாளர், உதவியாளர், பாதுகாப்பு அதிகாரிகளும் உடன் சென்றனர். டெல்லியில் நடைபெறும் கவர்னர்கள் மாநாட்டில் பங்கேற்கும் ரவி ஜனாதிபதி திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோரை சந்தித்து பேச உள்ளார். இந்த சந்திப்புகளை முடித்துவிட்டு நான்காம் தேதி மீண்டும் தமிழகம் திரும்ப உள்ளார்.
கரூர் சிபிசிஐடி அலுவலகத்தில் கையெழுத்திட்ட எம் ஆர் விஜயபாஸ்கர். கரூர் காட்டூரைச் சேர்ந்த பிரகாஷ் என்பவரின் நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம் அபகரித்ததாக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் கடந்த பதினாறாம் தேதி கேரளாவில் கைது செய்யப்பட்டார். திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்ட அவர் ஜாமீன் கேட்டு கரூர் குற்றவியல் கோர்ட்டில் முறையிட்டார். ஜாமீன் மனுவை விசாரித்த நீதிபதி பரத்குமார் காலை மாலை இருவேளையும் கரூர் சிபிசிஐடி அலுவலகத்தில் கையெழுத்திட வேண்டும், மதியம் வாங்கல் காவல் நிலையத்தில் கையெழுத்திட வேண்டும், மறு உத்தரவு வரும் வரை இது தொடர வேண்டும் என்ற நிபந்தனையுடன் ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டார். இதைத் தொடர்ந்து திருச்சி மத்திய சிறையிலிருந்து எம் ஆர் விஜயபாஸ்கர் நேற்று வெளியே வந்தார். கோர்ட் உத்தரவுப்படி இன்று காலை பத்து மணிக்கு கரூர் சிபிசிஐடி அலுவலகம் வந்தார். அங்கு கையெழுத்து போட்டுவிட்டு புறப்பட்டுச் சென்றார்.
கொள்ளையனாக மாறிய கணவன், இரண்டாவது மனைவி கடும் அதிர்ச்சி. திருவேற்காடு அடுத்த அயனம்பாக்கத்தைச் சேர்ந்தவர் ஜனார்த்தனன், வயது நாற்பத்தைந்து, என்ஜினியர். துபாயில் கட்டுமான நிறுவனத்தில் மேலாளராக வேலை செய்து வந்தார். சில வாரங்களுக்கு முன்பு விடுமுறையில் சென்னைக்கு வந்திருந்தார். மனைவி கோகிலா மற்றும் மகளுடன் கடந்த திங்களன்று வெளியே சென்றார். நள்ளிரவில் வீடு திரும்பினர். பீரோவில் இருந்த நூறு பவுன் நகைகள், ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது. அதைக் கண்டு ஜனார்த்தனம், கோகிலா அதிர்ச்சியடைந்தனர். திருவேற்காடு போலீசில் புகார் அளித்தனர். போலீசார் தெருவில் உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருந்த காட்சிகளை ஆய்வு செய்தனர். ஒருவர் முகமூடி அணிந்தபடி வந்து சாவியை போட்டு கதவை திறந்து உள்ளே சென்று நகை பணத்தை கொள்ளையடித்தது தெரிய வந்தது. கஷ்டப்படாமல் ஈஸியாக பூட்டை திருடன் திறப்பதை பார்த்த போலீசாருக்கு சந்தேகம் எழுந்தது. வீட்டு சாவி ஜனார்த்தனம், அவர் மனைவி கோகிலா, மகள் ஆகியோரிடம் மட்டும்தான் உள்ளது. அப்படி இருக்க சாவி இன்னொருவர் கைக்கு எப்படி போனது என போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. ஜனார்த்தனத்தை கண்காணித்தனர். அவரது நடவடிக்கைகள் சந்தேகத்தை உறுதிப்படுத்தியதால் துருவி துருவி விசாரித்தனர். உண்மைகளை கக்கினார்.
உறவினரை வைத்து நகைகளை திருடியதாக ஜனார்த்தனன் ஒப்புக்கொண்டார். ஜனார்த்தனம் முதல் மனைவியை விவாகரத்து செய்துவிட்டு கோகிலாவை இரண்டாவதாக திருமணம் செய்துள்ளார். ஜனார்த்தனம் ஆன்லைன் சூதாட்டத்துக்கு அடிமையானவர். மனைவிக்கு தெரியாமல் சிறுக சிறுக வீட்டிலிருந்த நாற்பது சவரன் நகைகளை விற்று சூதாடி தோற்றுள்ளார். இது மனைவிக்கு தெரிந்தால் பிரச்சனை பூதாகரமாகிவிடும், இரண்டாவது மனைவியும் பிரிந்து போய்விடுவார் என்பதால் நூறு சவரன் நகைகளும் கொள்ளை போனதாக நாடகமாட முடிவு செய்தார். உறவினர் தியாகராஜனிடம் விஷயத்தை சொன்னார். ஒரு லட்சம் தருவதாக கூறினார். அதன்படி மனைவி மகளுடன் வெளியில் செல்வதற்கு முன்பாக தன்னிடமிருந்த வீட்டு சாவியை தியாகராஜனிடம் கொடுத்துள்ளார். அவர் வீட்டை திறந்து பீரோவில் இருந்த நகைகள் மற்றும் பணத்தை தன் வீட்டுக்கு கொண்டு சென்று வைத்துக் கொண்டார் என விசாரணையில் தெரிய வந்தது. அதைத் தொடர்ந்து தியாகராஜன் வீட்டிலிருந்து அறுபது சவரன் நகைகள் மற்றும் ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை போலீசார் பறிமுதல் செய்தனர். புகாரை வாபஸ் வாங்கி விடுகிறேன், நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என போலீசாரிடம் ஜனார்த்தனன் கெஞ்சினார். ஆனாலும் போலீசார் விடவில்லை. இருவரையும் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.